இருக்கா
சார் நாங்கள் க இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் சார். கொடுத்து அவங்களுக்கும் இந்த திரைப்பட டைரக்டருக்கும் வெற்றிமாறனுக்கும் நாங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்ப போகிறோம் சார். நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க வந்து சரியான பதில் மனுவோ எதுவும் தரலன்னா கண்டிப்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வந்து நாடுவோம் சார். சார் சொல்லுங்கள் சார்.
சார், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படங்கள் மேல இருக்கிற விமர்சனங்களுக்குலாம் அவங்களுக்கு சில ஆட்சேப ஆட்சேபத்துக்குரிய சில காட்சிகள் இருக்கு, அதை நீக்கிட்டு படம் படம் வெளியாகும். வெற்றிமாறன் மேல கைது நடவடிக்கைன்றது எதுக்காக? இது உங்களுக்கே அந்த
சார் அப்போது விடுதலை சார், நான் என்ன சொல்கிறேன், இங்கே இருக்கிற சின்ன சின்ன அமைப்புகள்லாம் இருக்குல்ல சார், தமிழ் இயக்க அமைப்புகள்லாம், ஏன் சார் இந்த படத்தை வந்து இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து பத்து வாட்டி பார்க்கணும், நாலு வாட்டி பார்க்கணும், ஏன் ப்ரொமோட் பண்ணுறாங்க? சினிமா சினிமாவை பார்க்க வேண்டியது தானே.
சார்?
சினிமா சினிமாவை பார்க்கணும் சார், ப்ரொமோட் ஏன் சார் பண்ணுறாங்க?
ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் இருக்கும், அதுதான்.
ம்
மற்றபடியாக வந்து இப்போ நம்ம போய் நேரடியாக நீங்களும் ஒரு படம் திரைப்படம் பார்க்குறீங்கன்னா அந்த படம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்க. அதை பார்த்து கூட இது பண்ணுவாங்க. ஜஸ்ட் ஒரு ப்ரொமோட்ன்றது ஒன்று
சார் இப்போது இல்லாதது இருக்குன்னு சொன்னால் அது ப்ரொமோஷனா சார்? நக்சல்ன்றது தமிழ்நாட்டில் இருந்ததுன்னு சொல்லி அவரை ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள் சார். நான் வந்து இந்த இது வந்து நான் பேட்டி கொடுக்குறத நான் இது பண்ணிக்கிறேன். நக்சல்ன்றது தமிழ்நாட்டில் இருந்ததா சார்? இப்போ வாத்தியாருன்ற ஒரு கேரக்டர் இருந்ததா? இப்போ அவர் ஃபஸ்ட்டு படம் பொல்லாதவன் எடுத்தார் சார். அந்த பொல்லாதவன் படம் பார்த்தீங்கன்னா த த பைசைக்கிள் தெஃப்ட்டு தான் இங்கிலீஷ் படத்தை தான் அவர் ரீமேக் பண்ணி எடுத்தார்.
ரீமேக் பண்ணல, காப்பி
ரீ அதான் பண்ணார்ல, the the bike the bicycle of theft தான் அந்த படமே. அதில் இருக்கிற ஸ்டோரி தான் அவர் திருடுறாரு.
இல்ல, அவன் திருடல, நாட்டு
சார்
ஆமாம் பண்ணார்.
ஆனா பேஸ் நாட்டை வச்சு பண்ணாங்க.
ம்
திருடு திருடுறாங்க
காப்பி பண்றது வேற, இது வேற,
காப்பி ஆ ஓகே சார்.
சார், திருடுறாருன்னு
ஓகேவா?
ம்
நாட்டு
சொல்லக்கூடாது
சார் காப்பி பண்ணாருன்னு நினச்சிங்க சார். அந்த படத்தை அப்படியே காப்பி பண்ணி தானே சார் அவர் எடுத்தார். அதே போல் இது ஏதாவது ஒரு நாவலாகவே இருக்கட்டும் சார் இந்த படம். அது எந்த நாவல் இருந்து எடுத்தாருன்னு அவர் சொல்லவே இல்லையா சார்? யார் அந்த நாவல் எழுதுந்துன்னு சொல்லவே இல்லையா சார்?
சார், இந்த படத்து முடிவு நீங்க பாத்தீங்கன்னா அதை சொல்லியிருப்பாங்க,
இல்ல.
ம் ம் ம்
மக்களுக்கு அரசியல் வந்து எப்படி போகணும், நம்ம பயணிச்ச பாதை தவறா இருக்கு, அதாவது இருக்க களம் வேற மாதிரி இருக்கு, அந்த நம்ம இந்த மாதிரி எதுவும் கையாள முடியாது, அதனால நம்ம வந்து பாதையை மாத்தணும்ன்றத க- கதையிலேயே சொல்லியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
ம் சார் சார் அது சார் இந்த
அது அந்த கருத்து அந்த கருத்து நல்ல கருத்தா இல்லைங்களா?
சார் அது நல்ல கருத்து தான் சார். இப்போது எல்கேஜின்னு ஒரு படம் வந்தது சார். எல்கேஜி எந்த படம் சார் அது? எல்கேஜி எது சார்? அரசியல் படம் தானே சார். அந்த படம் எப்படி இருக்குது, இந்த படம் எப்படி இருக்குது சார்?
சார், அது கமர்ஷியல் படம் சார்.
சார் நானே கேட்குறேன், இந்த நக்சல் இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில்?
இருந்தது நீங்களே சொல்றது.
இருந்தது இருந்தா இருக்கா சார்? இருந்ததா?
நீங்க சொல்லிட்டீங்க சார், இருந்ததுன்ட்டு நீங்களே சொல்லிட்டீங்க சார்.
சார், அந்த படத்துல அந்த வாத்தியார்ன்ற கதாபாத்திரமும் பெரும்பாலும் ஒருத்தருடைய
ம் ஆமாம் சார்.
வாத்தியார்
வாத்தியார் பெருமாள் என்றவர் அவர் எந்த இயக்கத்தில் சேர்ந்தவர் சார்? சார் நான் என்ன சொல்கிறேன், இது பட படமாகவே இருக்கட்டும் சார், மக்களுக்கு நல்லதே நடக்கட்டும் சார். ஏன் வந்து இந்த தமிழ் அமைப்புகள்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு தான் என்னோடய கேள்வி சார்.
அப்ப வெற்றிமாறன் மேல கைது நடவடிக்கை எடுத்தது போல நீங்க
சார்
ஆமாம் சார்.
இந்த மாதிரி அந்த இயக்கங்கள் மேல சொல்லலாமா நீங்க?
இல்ல, அதாவது படத்தின் வந்து அனுமதி வந்து தடுக்கப்படணுன்றத தவிர்த்து அவர் வெற்றிமாறனே அதை கைது செய்யக்கூடிய நோக்கம்.
சார், வெற்றிமாறனை ஏன் கைது செய்யணும்னு சொன்னால் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். கொடுத்தா நெக்ஸ்ட் என்ன சார் பண்ணுவாங்க? கமிஷனர் ஆஃபீஸில் எஃப்ஐஆர் போடுவாங்க சார். எஃப்ஐஆர் போட்டது பிறகு அவர் கைது செய்யணும்னு சொல்லி தான் சார் நான் கேட்க போகிறேன். ஏன் சொல்கிறேன்னா அந்த கைது இது போன்ற இல்லாத படத்தை வந்து அவர் இதுக்கப்புறம் எடுக்கக்கூடாதுன்னு தான் சார் சொல்கிறேன் நான்.
சார், சென்சார் போர்டு ஒண்ணு இருக்கு சார்.
ஆமாம் சார்.
கவர்மெண்ட் இப்படிப்பட்ட இல்லாத ஒரு சப்ஜெக்டை சென்சார் போர்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஓகேவா? ஸோ உங்களை விட சென்சார் போர்டுக்கு நாலேஜ் இருக்கு, எல்லா தரப்பட்டவங்களும் இருக்காங்க. வெற்றிமாறன் வந்து சும்மா வந்து சும்மா ஏதோ போற போக்குல ஸ்டோரி சொல்லல. மக்கள் வந்து இத மாதிரிதான் இல்லவே இல்லைன்னு யாராவது அந்த ஏரியாவோட அத்தனை பேருமே வந்து போட் பண்ணி கூட தூக்கல. இதெல்லாம் இருக்கும்போது நீங்க இந்த தமிழ்நாட்டுல நக்சலைட்டே இல்லைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து ஆச்சரியப்படக்கூடிய உண்மை.
சார், தமிழ்நாட்டில் நக்சல் இருந்தாங்கன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலோ எழுபதுல இருந்தோ நீங்கள் இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார். இந்த கிரைம் நம்பர், இந்த செக்ஷன், இவர் நக்சல்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுங்கள் சார்.
சார்
நீங்க அதான்
இல்லை, எனக்கு நான் இல்லைன்னு சொல்கிறேன் சார், அவர் இருக்குன்றார் சார்.
நீங்க இல்லைன்னு சொல்றதுக்கு
சார்
ஆமாம்,
ஏதாவது ஒரு ப்ரூஃப் சொல்லுங்க.
சார்
அதான் எஃப்ஐஆரே போடலையா சார்? நக்சல் இருந்து எஃப்ஐஆர் போடுவாங்களா சார்?
எஃப்ஐஆர்ஸ்ன்றது ஜஸ்ட் சிஸ்டம் அப்டேட் இப்போதான் அப்டேட்டாக வந்து அதுக்கு முன்னாடி அதெல்லாம் கிடையாது.
ம்
சரிங்களா? அப்போ வந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து சார் ஒரு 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 கதையாக கொண்டு போய் ஒரு திரைப்படமாக இருக்கிறதா ஒரு திரைப்படத்துல கொண்டு வரும். இது வந்து உங்க கோணத்துல வந்து இதுக்கு ஒரு சப்ஜெக்ட்னு சொல்லியிருக்கீங்க.
சார், நக்சல் இப்போ நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் நக்சல்ன்றது ஒன்று கிடையாது சார். இப்போ நீங்கள் ஆந்திரா சைடு போனீங்கன்னா நக்சல் இருக்குது சார், கர்நாடகாவில் நக்சல் இருக்குது சார், நீங்கள் மத்திய பிரதேஷ் போனீங்கன்னா நக்சல் இருக்குது சார். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நக்சல் அமைப்புன்னு சொல்லி ஏதாவது இருக்கா? நக்சல் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பா இல்லையா சார்? இந்தியாவில் நக்சல் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பா இல்லையா சார்? அந்த தடை செய்யப்பட்ட அமைப்பை பற்றி இப்போது தடை செய்யப்பட்ட அமைப்பை பட படத்தை அந்த அமைப்பை பற்றி ஏன் படம் எடுக்கணும் தான் சார் எங்களோட கேள்வியே.
சார், எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துதான் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவாங்க.
ஆமாங்க சார்.
நீங்க முன்னாடி வந்து பாக்குறீங்க, என்ன சார் இதெல்லாம் அழுத்தமா, என்ன காரணம் சார்?
அழுத்தம் காரணம்லாம் எதுவும் இல்லை சார். எனக்கு வந்து டைம் இல்லாதனால தான் ஃபஸ்ட்டு நான் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்க்குறேன் சார்.
அங்கேயே பிரஸ் மீட் அங்கேயே கொடுத்துருக்காங்க.
அங்கேயே கூட கொடுக்கலாம் சார். த அது வந்து என்னோடய விருப்பம் தானே சார். நான் அங்கே கொடுக்கலாம், எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டேனே சார் நான்.
புகாருன்னு கொடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் உயர் அதிகாரிகள்
ம் என்ன சார்?
உயர் அதிகாரிகள் எல்லாம் தெரிஞ்சிட்ட பிறகு அதை கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்.
சார், நான் போய் இப்போ கிரீவியஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். கொடுத்த உடனே உயர் அதிகாரி கூப்பிட்டு பேசுவாங்களா சார்? அது ஒரு வாரம் ஆகல டைமு. சொல்லுங்கள் சார். சார் உடனே பேச மாட்டாங்க சார். நீங்கள் கிரீவியஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
Okay okay.
ம் ரமேஷ் பாபு சார்.
சரி, ஓகே சார்.
ஆ.